அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குழப்பமான சூழ்நிலைகளின் போது செய்ய வேண்டியவைகளும் செய்யக்கூடாதவைகளும் என்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். பொதுவாக பிரச்சினைகள் ஏற்படக்கூடிய நேரத்திலே மனிதன் அவனால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் செல்கின்ற பொழுது ஏதாவது பிரத்யேகமான சில விடயங்களை செய்தாவது அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி செய்கின்றான். மனிதன் விடிவை தேடுகின்றான். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஏற்றுக்கொண்ட மிக அடிப்படையான ஒரு விடயம்தான் இஸ்லாம் எல்லா காலங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் பொதுவான ஒரு மார்க்கம். எனவே எந்த காலத்திலே எந்த இடத்திலே எந்த விதமான பிரச்சனைகள் நடந்தாலும் அவற்றுக்கான தீர்வை நாம் குர்ஆனிலும் சுன்னாவிலும் நாம் தேட வேண்டும். இஸ்லாத்தினுடைய மூலாதாரங்கள் அவை இரண்டும். அதற்கு மேலதிகமாக அதற்கு விளக்கமாக அமைந்தவைகள் இஜ்மா, கியாஸ் என்பவைகளை நாம் குறிப்பிடுகின்றோம். இந்த நெருக்கடியான இந்த சந்தர்ப்பத்திலே குர்ஆன் சுன்னா நமக்கு எவ்வாறு வழிகாட்டுகின்றது என்பதை தெளிவுபடுத்துவதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த பதிவை மிக சுருக்கமாக அமைக்க இருக்கின்றோம். அதனால் நாம் சொல்லக்கூடிய விடயங்கள் அனைத்தும் புகாரி, முஸ்லிம் பெரும்பாலான ஹதீசுகள், துவாக்கள், வழிகாட்டல்கள் புகாரி, முஸ்லிம் போன்றவைகளும் ஒரு இரு வழிகாட்டல்கள் அதற்கு வெளியிலிருந்து சில நூல்களிலும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்தும் ஆதாரபூர்வமான விடயங்கள் என்பதை நாம் உங்களுக்கு முதலாவதாக அதற்கான உத்தரவாதத்தை வழங்குகின்றோம். அந்த அடிப்படையிலே முதலாவதாக நாம் ஐந்து விடயங்கள் ஐந்து விடயங்களை நமது வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று பத்து பிரார்த்தனைகளை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த குறுகிய பதிவிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இவற்றை நாம் ஆக குறைந்தபட்சம் இவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டும். இது அல்லாத இன்னும் பல வழிகாட்டல்கள் இருக்கின்றன. அவை அனைத்தையும் ஒரே பதிவிலே நம்மால் வழங்க முடியாது, எல்லோராலும் அவற்றை நடைமுறைப்படுத்த முடியாது என்ற காரணத்தினால் மிக சுருக்கமாக நாம் வழங்குகின்றோம். இவற்றைத்தான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் இவைகள் மிக முக்கியமான சில வழிகாட்டல்கள் என்பதை உங்களுக்கு நாம் முதலில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நாம் ஒரு சோதனை, ஒரு பிரச்சனை நமக்கு வந்துவிட்டால் உடனடியாக நாம் செய்ய வேண்டிய முதலாவது வேலை என்னவென்றால் தௌபாவிலே ஈடுபட வேண்டும். தௌபா தௌபா என்று சொன்னால் என்ன? நாம் திருந்துவது. தௌபா என்று சொன்னால் வெறுமனே வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வாழ்க்கை, திருந்தி வாழ்வது. ஏனென்றால் உலகத்திலே ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சீர்கேடுகளும் பிரச்சனைகளும் எதற்காக வேண்டி உருவாகின்றன? மனிதன் சம்பாதித்த கெடுதிகள். வஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதீன் நாஸ். கடலிலும் கரையிலும் குழப்பம் உருவாகியது மனிதன் சம்பாதித்தவைகளின் காரணமாக. எனவே நாம் செய்த தவறுகளின் மூலமாகத்தான் இந்த உலகிற்கு அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குகின்றது. அதேதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மா நஸல பலாஉன் இல்லா பிதம், பாவத்தின் காரணமாகத்தான் எந்த ஒரு சோதனை இறங்குவதாக இருந்தாலும் இறங்கும். அதே நேரத்தில் அந்த சோதனை நீங்க வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி நாம் தௌபா செய்ய வேண்டும் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், நாம் அனைவரும் அனைவருமாக சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே நமது தவறுகளுக்கு ஆக வேண்டி தௌபா செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அதே போல அந்த தவறுகளை விட்டுவிட்டு நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம் என்னவென்றால் வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபட வேண்டும். வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், பிரச்சனையான காலத்திலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது என்னை நோக்கி ஹிஜ்ரத் செய்வதை போன்றதாகும் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். எனவே ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால் அறிஞர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரத்திலே மனிதர்கள் ஒவ்வொருவரும் தனது மனோ இச்சைப்படி செயற்படுவதற்கு ஆரம்பிப்பார்கள். அப்படி மனோ இச்சையின்படி ஒவ்வொருவரும் செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே குர்ஆன் சுன்னா காட்டிய வழிமுறை எதுவென்று தேடி அவற்றை கடைபிடிக்கக்கூடியவர் எப்படி அந்த ஜாஹிலியா சமுதாயத்திலே இருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்வது காணப்பட்டதோ அதை போன்ற ஒரு வேலையை அவர் செய்கின்றார். குழப்பமான காலத்திலே மக்கள் தமது மனோ இச்சையின்படி செயற்படக்கூடிய நேரத்தில் யாராவது குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி வணக்க வழிபாடுகளை தனது நேரத்தை செலவழித்தால் அவர் அந்த மக்கா சமுதாயம், அந்த ஜாஹிலிய சமுதாயத்திலிருந்து நபி அவர்களை நோக்கி ஹிஜ்ரத் செய்வதற்கு சமன் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதை அறிஞர்கள் விளக்கமாக சொல்கிறார்கள். எனவே வணக்கங்கள் என்று சொல்லும் பொழுது பல்வேறு விதமான வணக்க வழிபாடுகள் இருக்கின்றன. அவற்றிலே முதலாவதாக நாம் கடமையான காரியங்களில் தொழுகை, அதே போல இன்னும் கடமையான நமது கடமைகளிலே எந்த விதமான குறைகளும் செய்துவிடக்கூடாது. அதே போல நஃபில் தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், குறிப்பாக தஹஜ்ஜுடைய தொழுகை, குறிப்பாக தஹஜ்ஜுடைய தொழுகை சுபஹுக்கு முன்னால் நாம் இரவினுடைய இறுதி நேரத்திலே எழுந்து நாம் தொழ வேண்டும். ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், திடீரென்று பதற்றத்துடன் நபி அவர்கள் விழித்தார்கள். அப்படி விழித்ததன் பின்னால் உடனடியாக என்ன சொன்னார்கள்?
இன்று எவ்வளவோ சோதனைகள் இறக்கப்பட்டிருக்கின்றன, இன்று நிறைய சோதனைகள் இறக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், எனது மனைவிமார்களை எழுப்பிவிடக்கூடியவர்கள் யார், யார் எழுப்பி விடுவது என்பதாக கேட்கிறார்கள். அப்படி என்றால் தொழுவதற்காக வேண்டி இரவு நேரத்திலே தொழுது இந்த இறங்கி இருக்கக்கூடிய இந்த சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அதே போன்று முக்கியமான வணக்கம் தான் நோன்பு, அதே போல சதக்காக்கள் செய்வது, அதே போல அல் குர்ஆன் திலாவத், இது போன்ற வணக்க வழிபாடுகளில் அதிகமாக நாம் ஈடுபட வேண்டும். எம்மால் ஒவ்வொரு மாதமும் ஐயாமுல் பீதுடைய மூன்று நாட்கள் நோன்பு நோட்பது, திங்கள் வியாழன் நோன்பு நோட்பது, இன்னும் எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோட்பது போன்ற பல்வேறு விதமான வழிகாட்டல்கள் நமக்கு மார்க்கத்திலே காட்டப்பட்டிருக்கின்றன. எனவே நாம் யாரும் இந்த நாளிலே எல்லோரும் சேர்ந்து நோன்பு பிடிங்கள் என்று அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை. இஸ்லாத்திலே எங்களுக்கு காட்டப்பட்டிருக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகளை நோக்குமாறு நாம் அனைவருக்கும் ஆர்வமூட்ட வேண்டும். அவரவருடைய வசதிக்கேற்ப ஒவ்வொருவரும் அந்த நோன்புகளை நோற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் தான் நோக்க வேண்டும் என்ற வழிகாட்டல் வழங்குவது இஸ்லாமிய வழிமுறை அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதிகமாக தான தர்மங்கள் செய்வது, அதே போல அல் குர்ஆன் திலாவத். அல் குர்ஆன் திலாவத் என்று சொல்லும் பொழுது குர்ஆனை அதிகமாக நாம் ஓத வேண்டும். குர்ஆனை ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்கும் நாம் ஒழுங்கு ஒழுங்குமுறையாக ஒவ்வொரு நாளும் நாம் அதனை விடாமல் ஓதி வர வேண்டும், எங்களுக்கு வசதியான அளவு. அதற்கு மாற்றமாக குறிப்பிட்ட ஒரு சூறாவை நாம் தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லது அதிகமாக ஓதினால் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் எல்லாம் இல்லாமல் போகும் என்று எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. சூரா நூஹாக இருக்கலாம், யாசீனாக இருக்கலாம், குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவாக இருக்கலாம். இவைகள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், மகிமைக்குரியவைகள், அதில் எந்த விதமான குறைகளும் கிடையாது, சிறப்புக்குரியவைகள் தான். ஆனால் இந்த சூறாவை இத்தனை முறை ஓதினால் நமது பிரச்சனைகள் நீங்கும் என்று எங்குமே குர்ஆன் ஹதீஸிலே ஆதாரங்கள் நமக்கு தெரிந்தளவிலே கிடையாது. அப்படி யாராவது சொன்னால் அவர்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து அதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும். பெரியார்கள் சொன்னார்கள், அன்னார் சொன்னார்கள், இன்னார் சொன்னார்கள், நமது தலைமை சொன்னது என்றெல்லாம் கூறுவது ஒரு மூமினுக்கு அழகல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, அதிகமாக பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டும். அதிகமாக பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டும். எமக்கு நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் நமது சஜிதாவிலே, தொழுகைக்கு பின்னால், ஏனைய நேரங்களிலெல்லாம், தஹஜ்ஜுடைய நேரம், இந்த நேரங்களில் நாம் அதிகமாக பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக காலை மாலை திக்ருகள். காலை மாலை திக்ருகளை நாம் பேணுதலாக செய்து வர வேண்டும். அதிலே எந்த விதமான குறையும் செய்துவிடக் கூடாது. அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்குரிய பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். எனவே அதிலே நாம் குறை செய்துவிட்டு நமக்கு பாதுகாப்பு இல்லையே, நமக்கு நிம்மதி இல்லையே, அமைதி இல்லையே என்று நாம் அங்கலாய்ப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஏன் காலை மாலை திக்ருகளை நாம் தவறிவிட்டால் அது எங்களுக்கு மிகவும் பாதிப்பாக அமைந்துவிடும். அடுத்ததாக நமது ஓய்வான நேரங்களை நாம் சிறந்த முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கான ஐந்தாவது வழிமுறை என்னவென்று சொன்னால், குர்ஆன், ஹதீஸ், சீரா போன்றவற்றை நாம் வாசிக்க வேண்டும். குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை வாசித்தல், ஹதீஸ்களுடைய மொழிபெயர்ப்புகளை வாசித்தல், புகாரி, முஸ்லிம், ரியாது சாலிஹீன் போன்றவைகள், அதே போல ரஹைகுல் மக்தூம் போன்ற நபியவருடைய வரலாறு சம்பந்தமான நூட்கள், இது போன்று இஸ்லாமிய நூட்கள் என்னென்ன நல்ல நல்ல நூட்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த நூட்களை நாம் தனியாகவும் குடும்பமாகவும் சேர்ந்து நாம் படித்து வர வேண்டும். ஏனென்றால் குழப்பமான காலத்திலே மார்க்க அறிவு அவசியமாக இருக்கிறது. எனவே மார்க்க அறிவை தேட வேண்டும் என்றால் அறிஞரிடத்திலே கேட்டு படிப்பது, அதே போல புத்தகங்களை வாசிப்பது, குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகளை படிப்பது, இவற்றின் மூலமாக நாம் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும்.